சர்வதேச போட்டி திறனுக்கும் இடையே சமநிலையை ஏற்படுத்தியுள்ளது. இது மாணவர்களை மூன்றாவது மொழியால் அலைக்கழிக்காமல் கடந்த 50 ஆண்டுகளாக சமூக மற்றும் பொருளாதார முன்னேற்றத்தை தந்துள்ளது. மூன்றாவது பாயிண்ட், கல்வியில் மாநில சுயாட்சி. இந்திய அரசியலமைப்பின் ஒருங்கிணைந்த பட்டியலின் கீழ் கல்வி உள்ளது. இது மாநிலங்களுக்கு அவற்றின் தனித்துவமான மொழி மற்றும் பண்பாட்டு சூழலுக்கு ஏற்ப கொள்கைகளை வடிவமைக்க உரிமை அளிக்கிறது. மூன்று மொழி கொள்கையை நிராகரிப்பது இந்த கூட்டாட்சி கொள்கையுடன் ஒத்துப்போகிறது. மூன்றாவது மொழியை திணிப்பது இந்த அரசியலமைப்பு சட்டத்தையும் மாநில உரிமையை மீறுகிறது. மொழி திணிப்புக்கு எதிர்ப்பு என்கின்ற நான்காவது காரணம் என்பது, மூன்று மொழி கொள்கை அதன் நெகிழ்வுத்தன்மை இருந்த போதிலும் தமிழ்நாட்டில் இந்தியை திணிக்கும் மறைமுக முயற்சியாக அது பார்க்கப்படுகிறது. 1937 மற்றும் 65ஆம் ஆண்டு இந்திய எதிர்ப்பு போராட்டங்களில் வேரூன்றிய இந்த கவலை தமிழ் அடையாளத்திற்கு எதிரான அத்துமீறலாக உள்ளது. இதை பேரறிஞர் அண்ணா, முத்தமிழறிஞர் கலைஞர், ஏன் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள், மறைந்த அம்மையார் அவர்கள் போன்ற தலைவர்கள் உறுதியாக எதிர்த்தனர். இன்றைக்கு நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சரும் அதை இன்றைக்கு உறுதியாக அதை எதிர்க்கிறார். நடைமுறை சவால்கள் என்கின்ற என்னுடைய அஞ்சாவது பாயிண்ட், மூன்றாவது மொழியை அறிமுகப்படுத்துவது இந்தி தவிர பிற மொழிகளுக்கு தகுதியான ஆசிரியர்கள் பற்றாக்குறை உள்ளிட்ட நடைமுறை சிக்கல்களை உருவாக்கும். இது மாணவர்களை இந்தியை கற்க வற்புறுத்துகின்ற ஒரு முறையாக அது அமைந்துவிடும். இது NEPயின் தேர்வு உரிமையை மீறும். இருமொழி முறையோ ஏற்கனவே உள்ள வலுவான உள்கட்டமைப்புடன் நன்கு நிறுவப்பட்டுள்ளது. ஆறாவது பாயிண்ட், மாணவர்களின் அறிவாற்றல் சுமை. ஆரம்ப காலத்தில் குறைவான மொழிகளை கற்பது மாணவர்களுக்கு பயனளிக்கும் என ஆராய்ச்சியே கூறுகிறது. தமிழ்நாட்டின் கொள்கை தமிழ் மற்றும் ஆங்கிலத்திலும் தேர்ச்சியை உறுதி செய்கிறது. இது போதுமானது. மூன்று மொழிகளை திணிக்காமல் மாணவர்களின் மன அழுத்தத்தை தவிர்க்கிறது. ஏழாவது பாயிண்ட், தன்னார்வ மொழி கற்றல் மாற்று. தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் எந்த மொழிக்கும், ஏன் நீங்க சொல்லுகிற அந்த இந்தி போன்ற மொழிகளை கூட கற்பதற்கு நாங்கள் ஒன்றும் தடை செய்யவில்லை. பாடத்திட்டத்திற்கு வெளியே தன்னார்வ கற்றலை ஊக்குவிக்கிறோம். இன்னைக்கும் நம்முடைய தமிழ்நாட்டில் ஆங்காங்கே இந்தி பிரச்சார சபை இருந்துகிட்டு தான் இருக்கு. ஆக நீங்க கட்டாயம் என்று சொல்லி ஒரு இன்னொரு மொழியை நீங்கள் கொண்டு வரும் பொழுதுதான் அது தேவையில்லாத ஒரு மன அழுத்தத்தை, ஒரு மனசுமையை நம்முடைய மாணவர்களுக்கு தரும். சாதனை புரிகின்ற மாணவர்கள் இடைநிற்றல் மாணவர்களை அதிகப்படுத்தும் என்கின்ற விதத்தில் இன்றைக்கு மாணவர்கள் சாதனை புரியும் பொழுது இருமொழி கொள்கையில எந்த வேகமாக செய்கிறார்களோ, மூணு மொழி கொள்கையை நீங்க கொண்டு வந்தீங்கன்னா கால சங்கிலியை கட்டி அவனை ஓட ஓடாம செய்வதற்கான அந்த பணியை செய்கிறீர்கள். இந்த மன உளைச்சலின் காரணமாக இடைநிற்றல் அதிகப்படுத்துகின்ற பணியை நீங்கள் செய்கிறீர்கள் என்பதைத்தான் இது சொல்கிறது.
பன்மொழி நாட்டில் எட்டாவது பாயிண்டா சொல்றேன், பன்மொழி நாட்டில் சமதூர கொள்கை. பேரறிஞர் அண்ணா பன்மொழி சமூகமான இந்தியாவில் அதிகாரப்பூர்வ மொழி அனைத்து மொழி குழுக்களுக்கும் சமதூரத்தில் இருக்க வேண்டும் என வாதிட்டார். ஆங்கிலம் இதை திறம்பட செய்கிறது. ஆனால் மூன்றாவது மொழி, பெரும்பாலும் இந்தி, ஒரு மொழி குழுவை ஆதரிக்கும் அபாயத்தை உருவாக்குகிறது என்று சொன்னார். அதே போன்று ஒன்பதாவது பாயிண்ட், மத்திய முன்னுதாரண ஆதரவு. 76ஆம் ஆண்டு அதிகாரப்பூர்வ மொழிகள் ஒன்றியத்தின் அதிகாரப்பூர்வ பயன்பாட்டிற்கு விதிகள் விதி 1 படி தமிழ்நாடு 1963ஆம் ஆண்டு அதிகாரப்பூர்வ மொழிகள் சட்டத்திலிருந்து விலக்கு பெற்றுள்ளது. இது மாநிலத்தின் தனித்துவமான மொழி நிலைப்பாட்டை மதிக்கிறது. அதை NEP மீறக்கூடாது. உங்களுக்கே தெரியும், நம்மளை பொறுத்த வரைக்கும் லாங்குவேஜ் ஆக்ட் அப்படிங்கிறது 1963 வரும்போது அமெண்ட்மெண்ட் நம்ம 1967க்கு நம்ம கொண்டு வந்து 1976 அது லாங்குவேஜோட ரூல்ஸாக வந்ததுலேருந்து பார்த்தீங்கன்னா இந்த மும்மொழி கொள்கையில் ஒட்டுமொத்த இந்தியாவிலே தமிழ்நாட்டுக்கு எக்ஸம்ஷன் வாங்கின ஒரே மாநிலம் எதுன்னு பார்த்தா நாம தான். அங்கே இருமொழி கொள்கை தான் இருக்க வேண்டும் என்று 1976 ரூல்ஸே சொல்கின்ற அளவுக்கு இன்னைக்கு அதை நாம் அதை இந்த NEP மீறக்கூடாது என்கிற விதத்தில் அதை நாம் சொல்கிறோம். 10வது பாயிண்டாக அரசியல் ஒருமித்த ஆதரவு. அது நம்முடைய தமிழ்நாட்டை சார்ந்திருக்கின்ற எல்லா இயக்கங்களும் கட்சியால், கட்சியின் பெயரால், கொண்ட கொள்கைகளால், கொண்ட தலைவர்களால் நாம் மாறுபட்டு வேறுபட்டு இருந்தாலும் இந்த இருமொழி கொள்கை என்று வரும்பொழுது அனைத்து முக்கிய அரசியல் கட்சிகளும் இந்த இருமொழி கொள்கையை ஆதரிக்கின்றன. அதனுடைய வெளிப்பாடு தான் இன்னைக்கு தமிழ்நாட்டில் ஒட்டுமொத்த உலகத்தில் 8 திசையிலும் இது சார்ந்து ஏதோ ஒரு விதத்தில் ஒரு குரல் ஒலித்துக் கொண்டே இருக்கின்றது என்பதை நான் இங்கே பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கின்றேன். பாதகமின்மையின் சான்று. மூன்றாவது மொழி இல்லாதது வாய்ப்புகளை கட்டுப்படுத்துவதாக விமர்சிக்கப்பட்டாலும் தமிழ்நாட்டு மாணவர்கள் மற்றும் தொழில் முறையர்கள் தேசிய மற்றும் உலகளாவிய அளவில் சிறப்பாக உள்ளனர். மாநிலத்தின் பொருளாதாரம், தகவல் தொழில்நுட்பம் மற்றும் புலம்பெயர் வெற்றி இதை நிரூபிக்கிறது. நிறைவாக 12வது பாயிண்ட், கூட்டாட்சி ஒத்துழைப்பு வேண்டுகோள். நிதி அழுத்தம் அல்லது கொள்கை திணிப்புக்கு பதிலாக தமிழ்நாடு கூட்டாட்சி ஒத்துழைப்பை விரும்புகிறது. NEPயின் நெகிழ்வுத்தன்மை தமிழ்நாட்டின் வெற்றிகரமான இருமொழி மாதிரியை மதிக்க வேண்டும். ஒருமைப்பாட்டை விட பன்முகத்தன்மையை ஊக்குவிக்க வேண்டும். இந்த புள்ளிகள் தமிழ்நாட்டின் வரலாற்றின் உறுதிப்பாடு, நடைமுறை சாதனைகள் மற்றும் அரசியலமைப்பு உரிமைகளை வலியுறுத்தி இந்தியாவின் கூட்டாட்சி அமைப்பிற்குள் பரஸ்பர மரியாதையை வேண்டுகிறது என்கின்ற இந்த என்னுடைய விளக்கத்தை தெரிவிக்க நான் கடமைப்பட்டிருக்கின்றேன். ஆக அவர்கள் எழுதியிருக்கின்ற இந்த கடிதத்திற்கான போதுமான பதில்களை எந்த விதத்திலும் நாம் ஏமாந்துவிடக்கூடாது என்கின்ற விதத்திலும், ஏற்கனவே குறைந்தபட்சம் ஒட்டுமொத்தமாக இந்தியாவில் 56 மொழிகள் முழுமையாக எதால் விழுங்கப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் இந்தி மொழியால் விழுங்கப்பட்டிருக்கின்றது. இதே நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் தர்மேந்திர பிரதான் சார்ந்திருக்கின்ற மாநிலமான ஒடிசாவில் இருக்கின்ற ஒரியா மொழி உள்பட, ஒரியா மொழி உள்பட நான் சொல்கின்றேன், போஜ்புரி உள்பட, ராஜஸ்தானி உள்பட, இப்படி நம்ம கண்ணுக்கு தெரிஞ்சு கண்ணுக்கு தெரியாம 56க்கும் மேற்பட்டிருக்கின்ற அந்த லாங்குவேஜஸ் முழுமையாக இந்தியினுடைய திணிப்பால் அளிக்கப்பட்டிருக்கின்றது. அது போன்ற நிலை நம்முடைய தாய்மொழிக்கும் வந்துவிடக்கூடாது என்பதற்காகத்தான் உலக தாய்மொழி தினமான இந்த நாளில் நம்முடைய பத்திரிகைத்துறை, ஊடகத்துறை சார்ந்திருக்கின்ற நண்பர்கள் மூலமாகவும் இந்த விளக்கத்தை நான் சொல்லியிருக்கின்றேன். ஆக எந்த விதத்திலும் அதற்கு பலியாகாமல், இப்போ பல்வேறு மாநிலங்களில் நாங்கள் எங்களுடைய அதிகாரிகள் மூலமாக நாங்கள் பேசும்போது அவங்க சொல்றது என்ன என்று சொன்னால், இந்த மும்மொழி கொள்கை பிரச்சனையாக இருந்தாலும் அவங்க ஏற்கனவே சொல்ற மாதிரி 3ஆம் வகுப்பு, 5ஆம் வகுப்பு, 8ஆம் வகுப்பில் இருக்கின்ற பொதுத் தேர்வை கொண்டு வருகின்ற பிரச்சனையாக இருந்தாலும் இது எல்லா விதத்திலையும் இந்த NEP நம்ம ஏற்றுக்கிட்டோம் என்று சொன்னால் கொஞ்சம் கொஞ்சமாக அவங்களை கரிக்குலமாக கொண்டு வந்துருவாங்க, வரலாறு மாற்றப்படும். நல்லவன் சொல்றவங்க ஏற்கனவே நல்லவன் நம்ம சொல்லிக்கிட்டு இருக்க வரலாற்றில் இருக்கின்ற தலைவர்களெல்லாம் கெட்டவர்களாக காட்டுவார்கள், யார் யாரும் கெட்டவர்களாக இருக்கிறவர்கள் நல்லவர்களாக தியாகிகளாக காட்டுவார்கள். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ரேம்வொர்க்குள்ள கொஞ்சம் கொஞ்சமாக உள்ள நுழைஞ்சிரும். இதை உள்ளே நுழைய விடாமல் அரணாக காக்கக்கூடியவராக நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் இருக்கிறதுனால தான் இல்லாத கண்டிஷன்ஸ்லாம் போட்டுட்டு விவாத பொருளாக இருக்கின்ற கண்டிஷன்ஸ்லாம் கையில் வச்சுக்கிட்டு இதில் கையெழுத்து போட்டாதான் பணம் தருவேன் என்று சொல்லாமல் உடனடியாக எங்களுடைய இந்த பணத்தை நீங்கள் விடுவிக்க வேண்டும் என்று நேற்று நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அவர்கள் ஒன்றிய பிரதமருக்கு ஒரு நீண்ட கடிதத்தையும் எழுதியிருக்கிறார். அது வெறும் கடிதம், வெறும் காகிதம் மட்டுமல்ல, ஏறத்தாழ 43 லட்சம் மாணவர்களுடைய எதிர்காலம் அதில் அடங்கியிருக்கின்றது என்பதை மனதில் வைத்து ஒன்றிய அரசு இந்தந்த காரணத்தெல்லாம் சொல்லி தமிழுடைய பெருமையை நீங்க சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, தமிழுடைய பெருமையை அறிந்ததனால தான் இன்றைக்கு 8 திக்கிலும் இதுக்கான எதிர்ப்புகள் இங்கே வந்து கொண்டிருக்கின்றது. அதனால் தமிழை பற்றியும் தமிழ் இனத்தை பற்றியும் நன்றாக தெரியும். எங்களுடைய இருமொழி கொள்கையின் மூலமாக எங்களுடைய சாதனைகள் என்ன என்பதை நீங்கள் தெரிந்து கொண்டும் அறிந்து கொண்டும் தமிழ்நாட்டுடைய மாடல் நம்ம பின்பற்றணும்பான் என்று சொல்வதற்கு பதிலாக நாங்க சொல்றதை நீங்க கேளுப்பா என்கின்ற அந்த சொல்லைத்தான் நாங்கள் எதிர்க்கிறோம் என்பதை நான் பதிவு செய்கிறேன்.
சார், முதல்வரின்
பிஎம்சி
சார், பிஎம்சி
கடிதம் கூட்டாட்சி.
5000 கோடி வந்து இழப்பு ஏற்படும் தமிழ்நாட்டுக்குன்னு மத்திய அமைச்சர் சொல்லியிருக்காரு.
திட்டத்துல இது வரைக்கும் எவ்வளவு தவணை நம்ம தொகை வந்திருக்குண்ணே?
புரியல.
பிஎம்சி திட்டத்துல 5000 கோடி இதெல்லாம் தமிழக அரசுக்கு இந்த இழப்பு ஏற்படும் சொல்றாரு.
பிஎம்சி நம்ம
இதுவும் மீண்டும் ஒரு மிரட்டலா?
பிஎம்சி நான் ஏற்கனவே தமிழ்நாடு முதலமைச்சர் சொன்ன மாதிரி தான் பிளாக்மெயில் பண்றதை நீங்க நிறுத்துங்க. இப்போ நீங்க பத்திரிகை துறை நண்பர் சேர்ந்த 2023 கடைசி தவணையிலேருந்து ஆரம்பிச்சது தான் அந்த பிஎம்ஸ்ரீல நீங்க கையெழுத்து போட வேண்டும் என்று அவங்க சொல்லியிருந்தாங்க. அப்பதான் நாங்கள் சொன்னோம், நாங்கள் ஒரு கமிட்டி போடுறோம், என் கமிட்டி என்ன ரெக்கமெண்ட் பண்ணோ அதுபடி நாங்கள் அதுக்கு முடிவு செய்யலாங்கும் பொழுது தான் அந்த கமிட்டியோட ஆலோசனைப்படி சார் இந்த பிஎம்சியில் முழுமையாக புதிய கல்விக் கொள்கை உள்ளே கொண்டு வருவதாக இருந்தாலும் சரி, பல்வேறு விதமான பிரச்சனையை உள்ள நுழைக்க மாதிரி பார்க்க நம்மளுடைய சிஸ்டத்தை, நம்ம எஜுகேஷன் சிஸ்டத்தை இது வந்து சீர்குலைக்கிற மாதிரி ஆகின ஒரு விஷயம் மாதிரி நம்ம ஏற்றுக்கொள்ள வேண்டாம் என்று சொல்லும் போது தான் பிஎம்சியில் எங்களுக்கு ஒரு நம்பிக்கை இல்லைங்க, எங்களுக்கான எப்போதும் வருஷம் வருஷம் நீங்கள் கொடுக்க வேண்டிய பணத்தை கொடுங்க, அதை நாங்கள் புதுசாக எந்த முறையும் மட்டும் பிஎம்சின்னு என்று சொல்லுங்களே என்ற அந்த வாதத்தை நாங்கள் வைத்தோம்.
ஒரு நாடாளுமன்றத்தில் சட்டமன்றத்தில் ஒரு திட்டத்திற்கான ஒரு பில் பாஸ் பண்ணிடுச்சு அப்படின்னா அந்த பணத்தை முறையாக வழங்க வேண்டியதான். ஏன்னா அந்த பில் பாஸ் பண்ணுறதுக்கு தான் நீங்கள் நாடாளுமன்றத்தில் நீங்கள் டேபிள் பண்றீங்க உங்களுடைய கொள்கை எல்லாத்தையுமே. அதுல எதையுமே இதை சொல்லாமல், ஆனா பணத்தை ரிலீஸ் பண்ணும்போது தனியா ஒருத்தரையா கூப்பிட்டு அப்படியே இந்த பிஎம்சி கையெழுத்து போட்டுங்க சேர்த்து அப்படியே கொடுத்துறோம் அப்படிங்கும் பொழுது இது வந்து இது பார்கெனிங் நெகோசியேஷன்லாம் கடந்து இது ஒரு பிளாக்மெயிலாகத்தான் அது பார்க்கப்படுகிறது. அதனால தான் சொன்னேன், கையெழுத்து போடுங்க, உங்க பணத்தை நான் அரை மணி நேரத்தில் நான் தரேன் என்று சொல்வதே பிளாக்மெயில் என்று சொல்லுவோம். வேற என்ன சொல்வது?
இல்ல, எவ்வளவு தவணை வந்திருக்கு பிஎம்சி திட்டம் வந்ததுல இருந்து?
இல்ல, கடந்த ஆண்டுலேருந்து இது வரவே இல்லையே நமக்கு. நம்ம ஆட்சி மாற்றம் ஏற்பட்டதுலேருந்து பிஎம்சின்னு ஒரு சிஸ்டத்தையே 2023 தானே கொண்டு வராங்க.
இல்ல, அவங்க என்ன சொல்றாங்கன்னா, முதல்ல தவணையை நான் அவங்க சம்மதிச்சனாலதான் கொடுத்தோம், இப்ப அவங்க சம்மதிக்காதனாலதான் நிறுத்துறோம் அப்படின்ற மாதிரி ஒரு சொல்றாங்க.
இல்ல, நான் திருப்பி சொல்றேன், அந்த லெட்டரே நான் அன்னைக்கு அந்த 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 லெட்டரே நான் படிச்சே காட்சி நம்மளோட தலைமை செயலாளர் என்ன லெட்டர் எழுதினாருன்னு சொன்னா, தரமான கல்வியை தரேங்கிறது ரொம்ப சந்தோஷம், நாங்களும் தரமான கல்வியை கொடுக்கணும் நாங்களும் நாங்கள் ஆசைப்படுறோம்.
ஏற்கனவே அதுல கையெழுத்திட்டு அவங்க நம்ம செக்ரட்டரி அனுப்பிச்சிருக்காரு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
ஆனா நீங்க பிஎம்சின்னு ஒன்று புதுசா சொல்றீங்க, அதுக்கு நாங்கள் ஸ்டேட் லெவலில் எங்களுடைய பிரின்சிபல் செக்ரட்டரி, குறிப்பாக பள்ளிக்கல்வித்துறை சார்ந்த பிரின்சிபல் செக்ரட்டரி மாதிரியாக நாங்கள் கமிட்டியை போடுறோம். Based on that committee's recommendation அப்ப நம்ம முடிவு பண்ணிக்கலாம், முதல்ல எங்களுக்கு எப்போதும் கொடுக்குற பணத்தை முதல்ல நீங்க கொடுங்க என்று சொன்னோம். அந்த பேஸ்ட் ஆன் the committee's ரெக்கமெண்டேஷனே விட்டுட்டு அதான் ஒத்துக்கிட்டீங்களா, ஏன் ஒத்துக்கிட்டீங்கன்னா அந்த கமிட்டியை ஒத்துக்கலையேங்களா, பிஎம்சி நமக்கு தேவையில்ல சார், அதை விடுங்க சார், நமக்கு வர வேண்டிய பணத்தை முதல்ல வாங்குங்க சார் அப்படிங்கிறதான அந்த கமிட்டியுமே சொல்லியிருக்கு. ஆக நீங்கள் எப்போதுமே எங்களுக்கு வழங்க வேண்டிய பணத்தை நீங்கள் வழங்க வேண்டும் என்பதை தான் நம்ம மைய கருத்தாக நினைக்கிறோம்.